மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுடைய ஆலயத்துக்கு போவதற்கு நீங்கள் அநேக முயற்சிகளை எடுத்து நீங்கள் பிரயாசப்பட்டு கொண்டிருப்பதை நான் அறிவேன். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு சொல்லுகிற வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். மீகா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2வது வார்த்தையிலே கர்த்தர் நமக்கு மிகவும் தெளிவாக சொல்லுகிறார். நாம் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள், அவர் அங்கே தம்முடைய வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவருடைய பாதைகளில் நடப்போம் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். பாதை எங்கே இருக்குது, வழி என்ன வழியில போக, என்ன செய்ய அப்படிங்கிற பலவிதமான குழப்பத்தோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். யார மாமா வீட்டுக்கு போய் நம்ம ஆலோசனை கேட்கலாம், மச்சான் வீட்டுக்கு போய் ஆலோசனை கேட்கலாம், நம்ம ஊர் தலைவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்கலாம், நம்ம அக்காட்ட கேட்கலாம், நம்ம அம்மாட்ட கேட்கலாம், நம்ம அப்பாட்ட கேட்கலாம்னு சொல்லி உங்க குழப்பமான சூழ்நிலையை தீர்த்து கொள்வதற்கு நீங்கள் பலவிதமான யுக்திகளை கையாண்டு கொண்டிருக்கலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் மீகா தீர்க்கதரிசியின் மூலமாக நமக்கு அவர் போதிக்கிறார், நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவீர்களேயானால், நீங்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு போவீர்களேயானால், நீங்கள் நடக்க வேண்டிய வழியை அவர் உங்களுக்கு போதிப்பாராம். நீங்க நடக்க வேண்டிய பாதை அவர் உங்களுக்கு காட்டுவாராம். இன்னைக்கு நம்ம நிறைய இடத்துக்கு போறோம், நிறைய நபர்களை போய் சந்திக்கிறோம், நிறைய நபர்களிடத்திலிருந்து நாம் ஆலோசனை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், நிறைய நபர்கள் சொல்லுகிற காரியங்களை கேட்கிறோம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் மிகவும் தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயத்திற்கு போவீர்களேயானால் உங்களுடைய வழிகளில் இருக்கக்கூடிய குழப்பங்களை கர்த்தர் எடுத்து போடுவார். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்களை கர்த்தர் எடுத்து போடுவார். நான் ஏன் ஆலயத்துக்கு போகணும், எனக்கு அந்த ஆலயம் பிடிக்கல, நான் அந்த ஆலயத்துக்கு போக மாட்டேன் அப்படி என்று சொல்லி கொண்டிருக்கீங்களா? உங்க வழி தாறுமாறாக போய்விடும். நான் ஏன் கர்த்தரை ஆராதிக்கணும், எனக்கு வேற இடம் இல்லையா, எனக்கு வேற வேலை இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் எனக்கு ஓய்வு, அந்த நாளையும் நான் சர்ச்சில் போய் நான் ஏன் இருக்கணும்? உங்க வாழ்க்கை சீரழிந்து போய்விடும். ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் ஆலயத்துக்கு போகிறது தேவனுக்கு மகிமைக்காக போகிறேன், அவருடைய லாபத்துக்காக போகவில்லை. எனக்காகவும் என்னுடைய வாழ்க்கைக்குரிய நோக்கத்திற்காகவும் என்னுடைய ஆசீர்வாதத்துக்காக தான் போகிறேன். இன்றைக்கு அநேகர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? தவறாக தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறாங்க. நான் பாஸ்டருக்காக சர்ச்சுக்கு போறேன், சில குறிப்பிட்ட விசுவாசிகளுக்காக சர்ச்சுக்கு போறேன், நான் அந்த பிரதருக்காக சர்ச்சுக்கு போறேன், நான் அந்த சிஸ்டருக்காக சர்ச்சுக்கு போறேன். நோ, இல்லை, உங்களுக்காக நீங்கள் ஆலயத்துக்கு போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில கூடிய எல்லா குழப்பங்களையும் மாற்றுவதற்கும், உங்க குடும்பத்தில் கூடிய எல்லா சாபங்களும் மாறுவதற்கும், நீங்கள் தெளிவாக வாழ்க்கை நடத்துவதற்கும் ஒரு இடம் உண்டு என்றால் அது தேவனுடைய ஆலயம் மட்டுமே. அதான் மீகா தீர்க்கதரிசி மிகவும் அழகாக சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள், அவர் நமக்கு நாம் நடக்க வேண்டிய வழியை அவர் நமக்கு போதிப்பார், அவருடைய பாதைகளில் நாம் நடப்போம் என்று சொல்லுகிறார்.
அங்கே தான் அவருடைய சத்தத்தை கேட்க முடியும். ஆங்காங்கே அவருடைய சத்தத்தை கேட்க முடியாது. தேவனுடைய ஆலயமாகிய அங்கே தான் அவருடைய சத்தத்தை கேட்க முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அலைந்து திரிவது வீண். இன்றைக்கு நீங்கள் ஒரு ஆலயத்தை கண்டுபிடித்து, ஒரு ஆவிக்குரிய சபையை கண்டுபிடித்து அவரை தொழுது கொள்ளும்படியாக நீங்கள் போவீர்களானால் உங்க வாழ்க்கையில உடைய குழப்பங்கள் மாறும். நீங்கள் என்னென்ன காரியங்களை குறித்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்களோ, மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கீங்களோ, அதை கர்த்தர் மாற்றி போடுவார். தேவனுடைய ஆலயத்துக்கு போகும் பொழுது நம்ம வாழ்க்கையில கர்த்தர் புது புது அற்புதங்களை செய்கிறார். புது புது வழிகளை அவர் திறக்கிறார், காண்பிக்கிறார், வழி நடத்துகிறார். நம்மாலே புரிந்து கொள்ள முடியாத காரியத்தை வேதம் சொல்லுகிறது பாருங்கள். நான் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், நான் எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறார். நீங்க தேவனுடைய ஆலயத்துக்கு போய் பாருங்கள், அவருடைய வழிகளை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். உங்க வாழ்க்கையில எந்த டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கீங்கன்னு உங்களை கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல நண்பன் உங்க கூட இல்ல. நண்பன் என்ன செய்யறான்னா, உங்க வழி மாறிடுச்சுன்னா அவனுக்கு காசு கிடைக்காதுங்கிறதுக்காக உங்களை அந்த பாதையிலே அவன் நடத்தி கொண்டிருக்கிறான். தன்னுடைய சுய லாபத்திற்காக, தன்னுடைய சுய இன்பத்திற்காக உங்களை சில பாதைகளிலே தவறாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை விட்டு நீங்கள் வெளியே வரவே வேண்டுமே ஆனால் நீங்கள் தேவனுடைய ஆலயத்திற்கு போக வேண்டும். நீங்கள் தேவனுடைய ஆலயத்திற்கு போகும் பொழுது நீங்கள் நடந்து கொண்டிருக்கிற வழியையும் அவர் காண்பிப்பார். நீங்கள் நடக்க வேண்டிய வழியையும் அவர் உங்களுக்கு போதிப்பார். அநேக நேரங்களிலே வழியை காண்பிப்பவர்கள் வழியிலே நடப்பதல்ல. ஆனால் நம்முடைய ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அதனால தான் அவராலே வழியை காண்பிக்க முடியுது. இன்னைக்கு அநேகர் வார்த்தையினாலே பேசுவார்கள், வாழ்க்கையில் ஒன்றுமில்லாமல் இருக்கும். இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். நான் வாழ்ந்து விட்டு உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என்னை பின்பற்றி வருவீர்களானால், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து என் சிலுவையை, தன்னுடைய சிலுவை அவன் எடுத்துக்கொண்டு வரட்டும். இன்னைக்கு நீங்க தேவனுடைய ஆலயத்துக்கு போங்க. யாரு மேல கோவப்பட்டு யாருக்கு நஷ்டம்? சபை போதகர் மேல கோவப்படுறதுனால உங்களுக்கு என்ன நஷ்டம்? உங்களுக்கு என்ன லாபம்? உங்களுக்கு தான் நஷ்டம். அவர் அவர் பாட்டுக்கு ஆராதனை நடத்திட்டு போயிடுவாரு. என்ன, நீங்க கொடுக்குற காணிக்கை குறையும். ஆனா உங்களுக்கு வர வேண்டிய வார்த்தை, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆலோசனை பரலோகத்திலிருந்து தேவன் தேவ தூதர்கள் மூலமாக அல்லவா கொடுக்கிறார். பாஸ்டர் பேசுறாரு நினைக்கிறீங்களா? அவர் சுயமா பேசுறாரு நினைக்கிறீங்களா? இல்ல. நீங்க ஆலயத்துக்கு போகும்போது கர்த்தாவே எங்களுடைய ஊழியக்காரரை மறைத்து நீங்க வெளிப்படுங்கன்னு சொல்லுங்க. அது உங்களோட வார்த்தையாக இருக்கட்டும்னு சொல்லுங்க. தேவன் உங்களோட பேசுகிற சத்தத்தை நீங்கள் ஆலயத்திலே கேட்பீர்கள். ஆராதிக்கும் போது நீங்கள் தேவன் தொடுகிறதை நீங்கள் உணர முடியும். நம்முடைய ஆண்டவர் பேசாத கல்லோ மரமோ மட்டையோ அல்ல. நம்முடைய ஆண்டவராயிருக்கிற தேவன் அவர் பேசுகிற கர்த்தர். வாழ்க்கையில எதிர்காலத்தை குறிச்சு ரொம்ப குழப்பத்தோடு இருக்கிற சகோதரனே, வாலிப தம்பி, இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, செல்போன் தான் உன் உலகமாக இருக்கிறது, நீயும் செல்போனுமாக இருக்கிறாயே. கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு நீ ஆலயத்துக்கு புறப்பட்டு போவாயானால் உன் வாழ்க்கை சீர்படும். வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனால் தானே. கர்த்தர் நீங்க போக வேண்டிய வழியை அவர் உங்களுக்கு போதிப்பார். நீங்க என்னென்ன குழப்பத்தில் இருக்கிறீர்களோ அதை கர்த்தர் மாற்றி போடுவார். உங்க குடும்பத்துல சாபம் இருக்கிறதா? இந்த சாபம் உடைக்கப்பட வேண்டுமேயானால் தேவனுடைய ஆலயத்துக்கு போங்க. பெரிய பிரச்சனைக்குள்ள நீங்க மாட்டி சிக்கி தவிக்கிறீங்களா? என்ன செய்யன்னு எனக்கு தெரியல, எப்படி வெளியே வரேன்னு எனக்கு தெரியல, யார் எனக்கு என்ன செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள். அவர் நமக்கு அவர் வழியை காண்பிப்பார். நாம் அவருடைய பாதையில நடப்போம் என்று உங்கள் நாவு சொல்லும். அப்படி கர்த்தர் உங்கள் இக்கட்டான சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்களும் சொல்லுவீர்களா, நாம் வாருங்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் என்று. கர்த்தர் உங்களை இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுவாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.